ரோஹிணிக்கு தனக்கு கிடைச்ச ஆர்டர் நினச்சி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் கலா மேடம் கிட்டேருந்து ஃபோன் வருது. வந்த கையோட சொல்லுங்க மேடம் சொல்லிட்டு போக ஃபோனை பேசிட்டு வந்த கொஞ்ச நேரத்தில் மனோஜ் அப்படின்னு சொல்லி ஓடி வந்து கட்டி பிடிக்க, ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு அங்கே இருக்க விஜயதிட்ட ஆண்டி ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லி கேட்குறாங்க அங்கே விஜயாவும். இல்லை ஆண்டி, அவங்க கேட்டாங்களே பொருட்கள் எல்லாத்தையுமே உடனடியாக கொண்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மனோஜ் அப்படியா, அத்தனை வீடுகளுக்கும் நம்ம இன்னும் எதையுமே ஏற்பாடு பண்ணலைன்னு சொல்ல, மனோஜ் அவ்வளோ வீடுகளுக்கும் கிடையாது, குறிப்பிட்ட ரெண்டு மூணு வீடுகளுக்கு மட்டும் இப்போ கொண்டு வர சொல்லியிருக்காங்க, மீதியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு கேட்குற நேரத்தில் கொண்டு இறக்கினா கொண்டு போதும் அப்படின்னு சொல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி நான் உடனே அதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிடுறாங்க இங்கே மனோஜும். என்னங்க இது, அவங்கள பார்த்தா நீங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்த இந்த வேலையை கொஞ்சம் கூட ஒரு நினைக்கவே இல்லைன்னு சொல்ல, விடுங்க ஸ்ருதி, நான் தான் பெரிய விஷயம் எடுத்துக்கலையே, அது உண்மையிலேயே அவங்க பண்ணுற அந்த வேலைக்கு கொடுக்குற அவங்க மரியாதை, நான் சொன்னதுனால மட்டும் அவங்களுக்கு இந்த வாய்ப்பை கலா மேடம் கொடுத்துருக்க மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்ல, போங்க மீனா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி உள்ளே போயிடுறாங்க. மீனாவும் தான் வேலையை உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்துட்டு இருக்காங்க. மீனாவுக்கும் கொஞ்சம் நேரத்தில் கோகிலா மேடம் தான் கால் பண்ணுறாங்க. சொல்லுங்க மேடம் அப்படின்னு சொல்ல, மீனா நீ எனக்கு ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்ல, சொல்லுங்க மேடம் எதுவாக இருந்தாலும் செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்ல, நீ சொன்னீல அன்னைக்கு நம்ம ஃப்ரூட் பொக்கே பார்த்தோம்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்னு எங்கள் மீனா சொல்கிறாங்க. அதில் ஒரு அஞ்சு ஃப்ரூட் பொக்கே எனக்கு உடனடியாக ரெடி பண்ணி கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்க, சரி மேடம் நான் உடனே ரெடி பண்ணிடுறேன்னு சொல்கிறாங்க. நான் சொன்ன அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துருமா, நீ எப்போதுமே பூ கொடுக்கறதுக்காக உனக்கு ஒரு வேலை கூட வாங்கி கொடுத்தாங்க இல்லையா ஸ்ருதி, அந்த இடத்துக்கு நீ வந்துருமான்னு சொல்ல, ஃபோனை வச்ச கையோட மீனா ரொம்ப சந்தோஷப்பட்டு ஸ்ருதியை ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. என்னாச்சு மீனா அப்படின்னு கேட்க, ஸ்ருதி எனக்கு முறி ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லி கேட்க, எனக்கு ஒரு அஞ்சு ஃப்ரூட் பக்கே கேட்டிருக்காங்க கோகிலா மேடம், அதுவும் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான் கொண்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, சரிங்க மீனா ரொம்ப சந்தோஷம், உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் இன்னும் டெவலப் ஆகிட்டு போயிட்டே இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஸ்ருதியும் சொல்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்து விஜயாவை தெரிஞ்சு நின்றுட்டு இருக்க மீனா நானே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லும்போது சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட் பக்கெல்லாம் கொஞ்சம் நேரத்தில் ரெடி பண்ணிட்டு மீனா இங்கேருந்து கிளம்புறாங்க. அதே போல் அங்கேருந்து மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேருமே அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வராங்க. முத்து மீனா ஃப்ரூட் பொக்கே கூட அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வரேன். அதே போல் தான் கொண்டு வந்த பொருட்களோட அந்த ரோஹிணி மனோஜ் ரெண்டு பேருமே அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியே வந்து நிற்கிறாங்க. வாங்க மீனா வாங்க முத்துன்னு சொல்லி கோகிலா மேடம் இவங்கள தான் ஃபர்ஸ்ட் இன்வைட் பண்ணுறாங்க. பாத்தியா இந்த முத்துவுக்கு கிடைக்கிற மரியாதைன்னு சொல்ல, அட விடு மனோஜ், அதை விட மரியாதை நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி பொருட்களை கரெக்டான நேரத்தில் கொண்டு வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு அந்த கலா மேடம் ஓடி வந்து எங்கே மனோஜ் கிட்டையும் ரோஹிணி கிட்டையும் சொல்ல, சரிங்க மேடம் மீதி இருக்க வீடுகளுக்கு எப்போ தேவை அப்படின்றத சொல்லுங்க, நாங்கள் உடனடியாக அதை ஏற்பாடு பண்ணி இறக்கி கொடுத்துறோம்னு சொல்ல, அது நான் சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. தம்பி இதெல்லாம் கொண்டு போய் நான் சொல்கிற ரூமில் கொண்டு போயிட்டு வச்சிருங்க, நான் சொல்கிற வீட்டில் கொண்டு வச்சிருங்க அப்படின்னு சொல்ல, சரிங்க மேடம் சொல்லிட்டு ஒன்று ஒன்றையும் ஒவ்வொரு வீட்டில் கொண்டு போய் வைக்கிறாங்க. ஒரு மூணு வீடுமா, அந்த வீடுகளுக்கு மட்டும்தான் இப்போ ஆட்கள் வந்திருக்காங்க, அப்பார்ட்மெண்ட் அவங்க தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க வீடுகளை அவங்க தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு இங்கே மனோஜ் ரோஹிணியும் ஓகே மேடம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதே போல் முத்துக்கிட்டையும் மீனா கிட்டையும் நீங்கள் கொண்டு வந்த ஃப்ரூட் பொக்கேயை என்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி அதை வாங்கிக்கிறாங்க. எவ்வளோ மீனா ஆச்சுன்னு சொல்ல, ரெண்டாயிரம் ரூபா மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி அந்த பணத்தை இங்கே மீனா கையில் கொடுக்கவும் செய்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மீனா, உங்களுடைய இந்த ஃப்ரூட் பொக்கே பிஸ்னஸில் நீங்கள் இன்னும் டெவலப் ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்ல, என்ன மேடம் சொல்கிறீங்கன்னு கேட்க, இந்த இரநூத்தி எழுபத்தஞ்சு வீடுகளுக்கும் பூ கொடுக்க போகிறீங்க, அவங்க வீட்டு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் உங்கள் ஆர்டர் கிடைக்கிற மாதிரி நானே ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட முத்துவுக்கும் மீனாவுக்கும் ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது. அப்படி மட்டும் பண்ணினீங்கனாலே போதும் மேடம்னு எங்கள் முத்துவும் சொல்ல, மீனாவும் இதை கேட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை மீனா, இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது, அதை நான் போக போக சொல்கிறேன்னு இங்கே சர்ப்ரைஸ் வைக்கிறாங்க. மீனாவுக்கு இது ஒன்றுமே புரியலை. ஆனாலும் அவங்க அந்த ஃப்ரூட் பொக்கெல்லாம் கொடுத்துட்டு வெ வெளியாகிறாங்க. அந்த நேரத்தில் தான் கல்யாணி அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. யாருன்னு பார்த்தா அங்கே வித்யாவுடைய மேரேஜுக்கு வந்திருந்தாங்க இல்லையா, முருகன் கூட ஒர்க் பண்ணுறவங்களும் அவங்க ஒய்ஃபும், அதான் அந்த சேகர்னு சொல்லிட்டு கல்யாணியுடைய ஹஸ்பண்டுடைய அக்கா, அவங்க தான் அங்கே நிற்கிறாங்க. கல்யாணி அப்படின்னு சொல்லி இங்கே கூப்பிடவும் செய்கிறாங்க. கல்யாணி பார்த்ததுமே என்ன மீனா கல்யாணின்னு கூப்பிடுறாங்க, இங்கே யார் கல்யாணி அப்படின்னு எல்லாமே திரும்பி பார்க்க கீழே இறங்கி வராங்க அந்த மேடமும். அவங்க வரதை பார்த்ததும் இவங்களை கூட நான் கல்யாணத்தில் பார்த்தேங்க, அதான் எங்கள் ரோஹிணி கூட தனியாக கூட்டிகிட்டு போய் பேசினாங்க, நான் கூட வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேனே அந்த வித்யாவுக்கு சித்தியே இல்லை, ஆனால் சித்தின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு போய் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு, அது இவங்க தாங்கன்னு சொல்ல, ஓ இவங்க தானா, இவங்க யாரை கல்யாணின்னு கூப்பிடுறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க, வா மனோஜ் கிளம்பலாம் டைம் ஆயிடுச்சுலன்னு சொல்ல, சரி வான்னு சொல்லி கிளம்பும்போது உன்னதான் கல்யாணி நில்லு அப்படின்னு சொல்லி திரும்பவும் சொல்கிறாங்க. இங்கே கல்யாணி கல்யாணின்னு திரும்ப திரும்ப கூப்பிடுறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் பயமும் பதட்டமும் அதிகமாயிட்டே இருக்கு. என்ன என்னன்னு திரும்பி பார்த்துட்டே இருக்காங்க. அப்படி பார்த்தா இங்கே கல்யாணி பக்கத்தில் வந்து நிற்கிறது இந்த கல்யாணி பக்கத்துலையும் அவங்க வந்துடுறாங்க. இங்கே ரோஹிணிக்கு பயம் பதட்டம் அதிகமாக, யாரை கூப்பிட்டீங்க அப்படின்னு அங்கே மீனா கேட்க, நான் கல்யாணியை தான் கூப்பிட்டேன், இதோ நிற்கிறாளே இவ தான் கல்யாணி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு இங்கே கல்யாணிக்கே ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு தெரியும் நீ எங்கள் மேலே கோவமாக தான் இருப்பேன், அன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்து பேசினது நான் சாதாரணமாக பேசினதுக்கே என்கிட்ட பேசி ரொம்ப கோவப்பட்டு திட்டி அனுப்பிவிட்டேன், அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு தான் நினச்சேன், ஆனால் இவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்டுக்கு நீ கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துருக்கனா, அப்போ எதுக்காக உன் புருஷன் வீட்டில் இருக்க இருக்கவங்களை மட்டும் நீ சரியாக கவனிச்சுக்காம விட்டுட்ட, இந்த கேள்வியை உங்ககிட்ட கேட்கணும், அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரோ நீங்கள் தப்பாக நினச்சி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு கலாவும் சொல்ல, எனக்கு இந்த பொண்ணை பற்றி நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க இவங்க பேர் ரோஹிணி அப்படின்னு மீனாவும் சொல்ல, இவ பேர் கல்யாணி, உங்ககிட்ட ரோஹிணின்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கலாம், ஆனால் அதுக்காக இவ பேர் கல்யாணின்றதை என்னால் மறந்துட முடியுமா, இவன் யாரு இவ ஃபேமிலி யாருன்னு எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்றீங்க அப்படின்னு முத்துவும் அதிர்ச்சியோட கேட்க, முத்து இவங்க ஏதோ தேவையில்லாம உளறிக்கிட்டு இருக்காங்க, இவங்க கிட்ட போய் சரிக்கு சமமா நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க, வாங்க முதல்ல கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல உடனே கலா சொல்றாங்க, என்னம்மா இப்படி பேசுற, இந்த அப்பார்ட்மெண்ட்ல குடியிருக்க வந்த முதல் ஆள் இவங்க தான், இந்த அப்பார்ட்மெண்ட்ல ஒரு ஹவுஸை இவங்க தான் இப்போ வாங்கியும் செஞ்சிருக்காங்க, அவங்களுக்காக தான் நீங்க இந்த பொருட்களை கொண்டு வந்து வைக்கவும் வந்திருக்கீங்க அப்படின்னு கலாவும் சொல்றாங்க. இதை கேட்டதுமே இங்க ரோஹிணிக்கும் பயங்கர ஷாக்கு பதட்டம் ஆயிடுது. உடனே கேட்குறாங்க, நீங்க நீங்க தானே இந்த கல்யாணியை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, இவளை மட்டும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க, அம்மா இவ குழந்தைங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இதை கேட்டதும் நீங்க யாரோ நினைச்சு தப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க, எங்க ரெண்டு பேருக்கும் இந்த குழந்தையே பிறக்கல அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. என்ன கல்யாணி, அப்போ உனக்கு குழந்தை இருக்க விஷயத்த மறைச்சுதான் நீ கல்யாணமே பண்ணிருக்கிய அப்படின்னு அதிர்ந்து போய் அந்த லேடியும் கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணியால பதில் பேச முடியல. ரோஹிணி அப்படியே பதட்டத்தோட பார்த்துட்டே இருக்காங்க.
அந்த நேரத்தில் அங்கே நின்றுட்டு இருக்க இங்கே முத்துவும் மீனாவும் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, இவ பேர் கல்யாணி, இவ புருஷன் பேர் சேகர். இவ என்னைக்கு அந்த சேகரை கல்யாணம் பண்ணாலும் அன்னையிலேருந்து அவன் வாழ்க்கை நரகமாயிடுச்சு. ஒரு காலத்துக்கு மேலே அவனால் இங்கே வாழவே முடியாமல் செத்தும் போயிட்டான். அவனுக்கு பிறந்த பிள்ளையை தூக்கிக்கிட்டு அந்த ஊரை விட்டு வந்தவ தான். இப்போ வரைக்கும் எங்கே இருக்கானே தெரியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வித்யா கல்யாணத்தில் இவளை பார்த்தேன். அப்போ கூட இவகிட்ட பேசினப்போ, எதுக்கு தேவையில்லாமல் என்கிட்ட வந்து பேசுறீங்க, இந்த இடத்த விட்டு போங்க, என் முகத்திலே முழிக்காதீங்க, நீங்கள் யாரும் வேண்டான்னு சொல்லி ஒதுங்கி தானே வந்திருக்கேன், பிறகு எதுக்கு என்னை தேடி தேடி வந்து டார்ச்சர் பண்ணீங்கன்னு சாதாரணமாக பேச வந்த என்கிட்டயே அவ்வளோ கோவத்தை காட்டினான். இப்போது இவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் பொருட்களை கொடுக்க வந்திருக்கானா, அப்போ அவ பெரிய அளவில் வளர்ந்து வந்திருக்கான்னு தானே அர்த்தம். சரி, இவ சந்தோஷமாக இருக்கிறதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் தன்னுடைய புருஷன் இறந்து போயிட்டான், அவன் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு தன்னால் முடிஞ்சது ஏதாவது ஒன்று செய்யலாம்ல, ஆனால் இப்படி அவங்கள கண்டுக்காம இவ்வளோ தூரத்தில் வந்து இருக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும் செய்கிறாங்க. அதுவும் இல்லைங்க, பெத்த குழந்தைய இப்போ வரைக்கும் அந்த வீட்டில் இருக்கவங்கள கண்ணில் கூட கொண்டு வந்து காட்டலை. இப்படிப்பட்டவளுக்கு இன்னொரு கல்யாணம் வேற. இவங்க கிட்ட குழந்தைய பற்றி கேட்டா இவங்க முழிக்கிற மொழியை பார்த்தா குழந்தை பற்றின விஷயமே இவங்களுக்கு தெரியாது போலயே. என்ன கல்யாணி, உனக்கு ஒரு பையன் இருக்க விஷயத்த நீ இவங்க கிட்ட சொல்லவே இல்லையான்னு சொல்லி கேட்க, நீங்கள் யாரோ நினச்சி என்கிட்ட திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் நினைக்கிற ஆளு நான் கிடையாது அப்படின்னு திரும்பவும் ரோஹிணி அதை பற்றியே சொல்கிறாங்க. நான் சரியான விஷயத்தை தான்மா பேசிக்கிட்டு இருக்கேன், நீ கல்யாணி தான் அப்படியே எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. நீ என்கிட்ட இப்படி நடித்து நாடகம் ஆடுறதை பார்க்குறப்போ உன் வாழ்க்கையில நீ ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கேன்னு தான் தோணுது. சேகர் வாழ்க்கையில புகுந்து அவன் வாழ்க்கையை கெடுத்தாது பத்ததா பத்தாதுன்னு இப்போ இன்னொரு பையனோட வாழ்க்கையை சேர்ந்து கெடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல, அங்கே நின்றுகிட்டு இருக்க அந்த மேடமும் எங்கள் கல்யாணியையும் மனோஜையும் பார்க்குறாங்க. என்னம்மா இந்த பொண்ணை நான் என்னமோ நினச்சேன், ஆனால் ஒரு பெரிய ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் இந்த இடத்துக்கே வந்திருக்கும் போலயே. இப்படிப்பட்டவங்க கிட்ட பொருட்களை வாங்கி வீட்டில் வச்சா சரியா இருக்குமா அப்படின்னு யோசிக்கவும் செய்கிறாங்க. கோயிலாவை பார்க்குறாங்க. இனி நீ எடுக்கிற முடிவு தான்னு சொல்லிட்டு கோயிலா கலாவை பார்க்க, கலாவும் இல்லம்மா வேணாம், என்னை தப்பாக நினச்சிக்காத, எவ்வளோ பெரிய குழப்பத்தில் இந்த பொண்ணோட வாழ்க்கை இருக்கிறபோது என்னால் இந்த மாதிரி இந்த பொண்ணுக்கிட்டேருந்து எதையும் வாங்கி வைக்க முடியாது. நான் சில விஷயங்களை சென்டிமெண்டான ஆள். நான் ஆரம்பிச்சிருக்க இரநூத்தி எழுபத்தஞ்சு வீட்டுக்கு குடியிருக்க வர்றவங்களும் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்டவங்க கிட்ட இந்த ஆரம்பமே இந்த மாதிரியான ஒரு விஷயமா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு நீங்கள் கொண்டு வந்த பொருட்களை இங்கேருந்து எடுத்துக்கிட்டே கிளம்புங்க அப்படின்னு சொல்ல, மேடம் இவங்க யாரோ நினச்சி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு இவங்களை பற்றி நல்லா தெரியுமா, இவங்களும் இவங்க ஹஸ்பண்டும் ஃபர்ஸ்ட் ஆஃபீஸில் என்கிட்ட தான் ஒர்க் பண்ணாங்க, இப்போது நல்ல நிலமையில இருக்காங்க, அப்படிப்பட்டவங்களை பற்றி நீ என்கிட்ட தப்பாக பேசாதம்மான்னு சொல்லி கலாவே சொல்லிடுறாங்க. இப்போ கலானால இங்கே இப்போ அந்த லேடியால் மொத்த வாய்ப்பையும் இழந்து இப்போ நிர்கதியாக நிற்கிறாங்க. ரோஹிணியும் ரோஹிணி பற்றின விஷயம் தெரிஞ்ச முத்துவும் மீனாவும் வாயடைச்சு போய் நிற்க தான் செய்கிறாங்க. ரோஹிணி இவங்க சொல்றதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லி கேட்க, இதுக்கு மேலே என்ன மீனா வேணும், அன்னைக்கே உங்ககிட்ட போய் சொல்லி தானே இந்த அம்மா கிட்ட போய் தனியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க, இவங்களும் இவங்க ஹஸ்பண்டும் இங்கே நேர்மையானவங்களா தான் தெரியுது. இவங்க முகத்தை பார்த்தாலே தெரியல இவங்க உண்மையை தான் பேசுகிறாங்கன்னு. இப்போது நம்மக்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்திட்டு தெரியுறது இந்த ரோஹிணி மட்டும்தான். இந்த பல இந்த இந்த பார்லர் அம்மா சொல்கிற பொய்யெல்லாம் நம்பி நம்ம வீட்டில் இருக்கவங்களையும் ஏமாந்துட்டு தானே இருக்கோம். இப்போ வரைக்கும் இதை பற்றின உண்மை நமக்கு தெரியுமா? இது யாருன்னு தெரியுமா? இது எந்த ஊருன்னு தெரியுமா? இதுக்கு யார் யார் இருக்காங்கன்னு தான் தெரியுமா? ஆனால் இவங்க சொல்கிறத வச்சு பார்க்குறப்போ ரோஹிணி இது பேர் கல்யாணின்றது உண்மையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தைக்கு அம்மாவானவ தான் நீ, அப்படித்தானேன்னு சொல்லி பலவு இங்கே ரோஹிணியை பார்த்து கேள்வி மேலே கேள்வி கேட்டு இங்கே முத்து வந்துட்டேன் மனோஜ் அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க. என்னடா பார்த்துட்டே இருக்கேன்னு சொல்ல இங்கே மனோஜால பேச முடியலை. ஏன்னா இது உண்மையாக பொய்யான்னு அவங்களால இதை ஏற்றுக்க முடியாத சூழ்நிலையில் நிற்கிறாங்க. ஆனால் தன்னை விட்டு தன் கைக்கு வர வேண்டிய நாற்பது லட்ச ரூபா நாற்பத்தெட்டு லட்ச ரூபா இப்படி மொத்த பணமும் போச்சே, மொத்த வாய்ப்பும் நம்மளை கைவிட்டு போச்சே நினச்சி மனசு உடஞ்சி நிற்கிறாங்க எங்கள் மனோஜும்.